ஆன்மீகம் தமிழ் நேயர்களுக்கு Sathish Rao-வின் வணக்கங்கள். நம்மளுடைய பதிவு எல்லாமே பார்த்துட்டு நல்ல ரெஸ்பான்ஸ். நான் சொன்னதற்கிணங்க எல்லாருமே நீங்கள் ஆன்மீகம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருந்தீங்க. உங்கள் அனைவருக்குமே நான் கூறியது போல் உங்களுடைய பிறந்த தேதிக்கும் பெயர் வந்து நீங்கள் அனுப்பிச்ச பெயர் ஒத்து வருதாங்கிற தகவல்கள்லாம் நான் சொல்லியிருந்தேன். இந்த பதிவின் இறுதியிலையும் உங்களுக்கான இலவச குறிப்பு பற்றின தகவல்கள் வரப்போகுது, அதையுமே கவனமாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான பதிவுகள் நம்ம ஆன்மீகம் தமிழில் தொடர்ந்து வரப்போகுது. அதற்காக இன்னொரு முறை இங்கே நினைவுபடுத்துகிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நம்ம ப்ரோக்ராம் வருதோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சமீப காலமாக நம்ம மக்கள் வந்து நிறைய பேரை வந்து ஆன்மீகத்தின் பக்கம் ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. அந்த கருங்காலி மாலையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப தேடி போய் தனக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை பெருக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாடி ஓடி போய் வாங்குறாங்க. ஆனால் அதை விட சிறந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்கு மூலப்பொருளான இறைவனிடம் நம்ம நம்ம வந்து நேரடியாக ஃபோக்கஸ் செய்வது. நீங்கள் இந்த உபப்பொருட்கள் சார்ந்து உங்களுடைய லைஃப்பை வந்து நீங்கள் எனர்ஜைஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கும் போது நிறைய நேரங்களில் ஃபேக்கான பொருட்களை வாங்கி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்களும் கிடைக்காம அதற்கு ஒரு பக்கம் காசையும் அதிகமாக கொடுத்து விரயம் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிடுறீங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் வந்து முக்கியமாக வந்து இந்த நான் ஏன் வந்து அந்த கருங்காலியை பேசு பொருளாக வச்சு நான் ஆரம்பிக்கிறேன்னா, இன்றைக்கி வந்து எல்லா இடங்கள்லையும் அதை நாடி ஓடி போய் நிறைய காசு செலவு பண்ணுறாங்க. ஆனால் இதற்கு மூல கர்த்தாவாக மூல கடவுளாக பார்க்கப்படுவது முருகக் கடவுள் தான். இந்த முருகப்பெருமானுடைய சக்தியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானோட சார்ந்த எண்ணியல் எண்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து இந்த பிரபஞ்சம் தோற்றுவிக்கப்பட்ட பொழுது அங்கே வந்து நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாஸ்திரங்களில் சொல்லிய விஷயம் வந்து நவ கிரகங்கள் தான் நம்மளை கட்டுப்படுத்துது அப்படிங்கிறத சொல்லி வச்சாங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து அறிவியல் ஒரு பக்கம் வந்து பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தாலும் மனிதர்கள் அப்படின்னு சொல்லி வாழ தகுதியான ஒரே இடமாக இந்த பூமி தான் வந்து விஞ்ஞான ரீதியாக கண்டறியப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொருவருடைய தலைவிதியையும் நிர்ணயிக்கக்கூடியது எதுவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த நவ கிரகங்கள். அந்த நவ கிரகங்களுக்கும் மூலப்பொருளாக ஒரு சக்தி ஒன்று இருக்கும் இல்லையா? அது வந்து ஒரு நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சு அழைச்சிக்கோங்க. அதை நம்ம நம்ம ஒரு சமயத்தார் வந்து அதற்கு வந்து ஒரு ஒரு த ஒரு சித்தரை அடையாளப்படுத்தினாங்க. தமிழ் சித்தர் அப்படிங்கிற மாதிரி நம்ம அடையாளப்படுத்தி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வந்து முருக கடவுள் வர்றாரு. அதனால தான் அந்த நவ கிரகத்தின் நாயகனாகவே அவர் வந்து அறிய அறியப்படுறாரு. இந்த ஒன்பது எண்கள்லையும் ஒன்பது கிரகங்களையும் அதிகமான சக்தி படைத்தது, ஃபெரோஷியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதிக ஆற்றல் படைத்தது, அதனுடைய நிறமே செவ சிவப்பு நிறமாக இருக்கக்கூடியது செவ்வாய் கிரகம் தான். இந்த செவ்வாய் கிரகத்தை தான் வந்து எண்கணித ரீதியாக நம்ம வந்து ஒன்பதாம் எண்ணோட நம்ம வந்து தொடர்பு படுத்துகிறோம். இந்த ஒன்பது அப்படின்றனுடைய இந்த சக்தி வந்து எந்த அளவுக்கு அபரிதமானதுன்னா, இது ஒரு நிறுவன பெயராக அமைந்தாலும் சரி அல்லது ஒரு தனி மனிதருடைய பெயராக அமைந்தாலும் சரி, அதனுடைய ஆற்றலுக்கு முன்னாடி மற்றவங்களால நிற்க முடியாது.
அவர்கள் வந்து வென்று கொண்டே இருப்பார்கள். அவர்களை யாராவது வந்து அவங்கள மொத்தமாக வந்து சாய்க்கணும்னு நினச்சா இவங்க தான் வீழ்ந்து போவாங்கங்கக்கூடிய அளவுக்கு, அப்படியே அவர்களை வந்து வீழ்த்தினாலும் திரும்பி வந்து அவங்க வந்து வளர்ந்து வந்தே தீர்வார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு நீதியை வந்து இது காமிச்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய எத்தனையோ நிறுவனங்கள் அவங்களுடைய அந்த நிறுவன பெயரின் கூட்டு எண்ணாக வைத்திருப்பதே பார்த்திங்கன்னா இந்த முருகப்பெருமானுக்குரிய ஒன்பதாம் எண்ணை தான் வந்து அவங்களுடைய பெயராகவே வச்சுருக்காங்க, நிறுவன பெயராக. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒன்பதாம் எண்ணாக அமைந்திருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுடைய வளர்ச்சிங்கிறது வந்து குறையவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் காலாகாலத்துக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அந்த ஃபவுண்டேஷன் வந்து உருவாக்கிட்டே போகுது. உதாரணத்திற்கு எஸ்ஆர்எம்ஐ சொல்லலாம், ஜிஆர்டி சொல்லலாம். இது எல்லாமே ஒன்பதாம் எண்ணின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது தான். அதே போல் இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர் இறந்து இத்தனை வருடங்கள் ஆகியும் ஒரு பெரிய முக்கிய தலைவராக இந்த தேசத்தின் ஒரு நல்ல ஒரு மனிதராக நம்ம எல்லா ஏழை மக்களும் வந்து பார்க்கக்கூடியது திரு எம்ஜிஆர் அவர்களே. அந்த எம்ஜிஆரினுடைய ஆற்றலுமே பார்த்திங்கன்னா இந்த ஒன்பதாம் எண் ஆதிக்கத்தில் தான் வரும். ஸோ அந்த ஒன்பது அப்படிங்கிறதினுடைய சக்தியே பார்த்திங்கன்னா எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லது பண்ணக்கூடிய ஒரு தன்மைங்கிறது அதில் இருக்குது. குறிப்பாக இந்த ஒன்பதாம் எண்ணிற்குரிய ஸ்தலமாக அறியப்படுவது அப்படிங்கிறது திருச்செந்தூர். வாழ்க்கையில் எவ்வளவோ சிரமங்களை சந்தித்து நமக்கு இதுக்கும் மேலே கடை தேறுவதற்கு வழி இல்லை, நம்ம வேற எங்கே தான் போகிறது அப்படின்னு நினைக்கும் போது அவர்களுக்கு கடைசியாக கூறப்படக்கூடிய இடமாக திருச்செந்தூர் தான் இருக்குது. அந்த இடத்துக்கு போகும் பொழுது உங்களுக்கு கர்மவினை சார்ந்த பிரச்சனைகள் நீங்குவது மட்டுமல்ல, சில பேர் வந்து தன்னுடைய மனதால் குழம்பி இருப்பாங்க. தனக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து நெகட்டிவாக யாரோ பண்ணிட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தோடையும் குழப்பத்தோடையும் நிகழ்வுகளோடையும் இருப்பவர்கள், அவங்களுக்கு காரணமே புரியாது. எல்லா விஷயமே அவங்கள வந்து அமானுஷ்யமாக தாக்கிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பவர்கள் கூட அந்த திருச்செந்தூர் ஸ்தலத்துக்கு போகும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நிகழ்வதை பார்க்க முடியுது. அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை முழுமையாக கிரகித்து கொண்டு உங்களால் வர முடியும். இதை தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். நீங்கள் ஒரு உப பொருட்களை நீங்கள் உபயோகப்படுத்துவதற்கு பதில் நேரடியாக அந்த இறைவனிடமே செல்வதற்கு முயற்சியை எடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த திருச்செந்தூர் ஸ்தலத்தினுடைய எண்ணாக அறியப்படுவது, முருகப்பெருமானுடைய எண்ணாக அறியப்படுவது அப்படிங்கிறது இந்த ஒன்பதாம் எண். இந்த ஒன்பதாம் எண்ணினுடைய சக்தி வந்து இந்த பிரபஞ்சத்தின் ரகசியமே தனக்குள்ளார ஒளித்து வைத்திருக்கு அப்படிங்கிறத நிக்கோலா டெஸ்லா அவர் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி வந்து அதை பற்றி பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருந்தார். இதை பற்றி நம்ம ஆன்மீகம் தமிழ்லையே இதற்கு முந்தைய பதிவில் நம்ம பேசியிருந்தோம். மூன்று ஆறு ஒன்பது பற்றி நம்ம நம்ம ஆன்மீகம் தமிழில் ஒரு கண்டென்ட் பேசியிருக்கோம். அது முன்னாடி பதிவாக வந்திருக்கு, நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுலேயுமே விளக்கமாக சொல்லியிருந்தோம். ஸோ இந்த ஒன்பதாம் எண் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் வந்து எப்போ நல்லது நடக்கும், எப்போ கெட்டது நடக்கும் அப்படிங்கக்கூடிய விஷயங்களெல்லாம் காண்பிக்கக்கூடியது. ஒரு மனிதனுடைய பிறப்பு அப்படிங்கிறது நிகழும் பொழுது அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, அது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள்ளார தான் அவருக்கு வந்து குறிக்கப்படுது. அந்த இருபத்தி ஏழு அப்படிங்கிறதுமே ஒன்ஸ் அகைன் ஒன்பதாம் எண்ணை குறிக்கக்கூடியது. ஸோ இதனுடைய புனிதத்தன்மை அப்படிங்கிறது அளப்பரியாதது. ஸோ அளப்பு அளவிட முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு எண் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து இறுதி வரைக்கும் ஒரு நேர்மறையான விஷயங்களை நோக்கியே இது வந்து செல்லணும். யாராவது இந்த எண்ணை வந்து மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, சப்போஸ் ஒருத்தர் வந்து நிறுவன பெயர் வந்து ஒன்பதாம் எண் ஆதிக்கத்தில் அமைச்சிட்டு, ஆனால் அதை வந்து அவங்க வந்து தவறான ஒரு மனிதர்களை ஏமாற்றி பொருள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தினாங்கன்னா அதிவிரைவில் அவர்கள் அழிவை சந்திப்பார்கள் அப்படிங்கிறது தான் நிச்சயம் நிஜம். அதுதான் வந்து அந்த காலத்திலே நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து வழி நடத்தக்கூடிய வகையில் சொல்லி வச்சுட்டு போயிருந்தாங்க. இறைவனுடைய சொத்தை வந்து யார் அபகரிக்கணும்னு நினச்சாலும் அவங்க தான் அழிந்து போவாங்க. சிவன் சொத்து குலநாசம் அப்படின்லாம் சொல்லி வச்சுருந்தாங்க இல்லையா? அப்படிப்பட்ட சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை போதித்தவர் தான் வந்து தந்தைக்கே குருவானவர் தான் வந்து முருகக் கடவுள். அப்படிப்பட்ட இந்த ஒன்பதாம் எண்ணை வந்து மிக சரியான வழியில் பயன்படுத்தி நீங்கள் அனைவருமே நிச்சயம் வாழ்வில் பெரிய ஒரு நிலையை அடையலாம். ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக இந்த சுவாரஸ்யமான பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நான் ஏற்கனவே கூறியது போல் யாரெல்லாம் ஆன்மீகம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நேம், ஃபுல் நேம் இனிஷியலோட நீங்கள் அனுப்பணும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கும் உங்களுடைய நேமுக்கும் பொருத்தம் இருக்கா, பொருத்தம் இருக்குன்னா எப்படி, எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, அப்படி பொருந்தி வரலன்னா ஏன் பொருந்தி வரலங்கிற தகவல்களை நான் இலவச பொது பலன்களாக தரேன். இதில் யாராச்சும் நிறுவன பெயருக்கு திருத்தம் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் நிறுவன பெயர், நிறுவனருடைய பிறந்த தேதி பெயரை அனுப்பிவிடணும். குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த குழந்தையினுடைய தேதி மற்றும் நேரத்தை எனக்கு குறிப்பிட்டு அனுப்பலாம். அவங்களுக்கு என்ன நட்சத்திரம், என்ன எழுத்துக்களில் பேர் அமைக்கலாம்ங்கிற தகவல் வரைக்கும் நான் சொல்லுவேன். மேற்கொண்டு கன்சல்டேஷன் டீட்டெயில்ஸ் அதிலே நான் சொல்லிடுவேன். ஏற்கனவே பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த குழந்தையுடைய பெயர் ப்ளஸ் பிறந்த தேதி ரெண்டுத்தையும் எனக்கு அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த பெயர் பொருந்திருக்குங்கிற தகவல்கள்லாம் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். மறந்துடாமல் ஆன்மீகம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட இந்த தகவல்களை அனுப்புங்க. உங்களுக்கான இலவச பலன்கள் மூன்று நாட்களுக்குள் அனுப்பி வைக்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.